அவங்க இன்ஸ்டிடியூஷனை எப்படி பப்ளிசிட்டி பண்ணலாம், இல்லாட்டி அட்வர்டைஸ் பண்ணலாம் பெருமை பீத்திட்டு இருந்தாங்க. பட் யாருமே வந்து அங்கே ஸ்டூடெண்ட்ஸோட பிரச்சனைகள் அதை பற்றி யாருமே பேசல. எல்லாருமே வந்துட்டு நாங்கள் இதை நடத்துகிறோம் அதை நடத்துகிறோம், அதுக்கப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட் மேலே குறை சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க rss. நான் ஒருத்தி தான் எல்லா மீட்டிங்லேயும், whether it is my association meeting இல்லாட்டி யாருனா ஆஃபீஸர்ஸ் நடந்தால் நான் ஓப்பனாகவே தப்பு நடந்தால் அங்கே பேசுவேன். அங்கெல்லாம் நிறைய பேருக்கு என்னை பிடிக்காது. ஏன்னா நம்ம வந்தாங்கன்னா பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு என்னோட ஜாஸ்தியாக கூப்பிட மாட்டாங்க. நான் இதே கேள்வி கேட்டேன் கவர்னரை, நாளைக்கு வந்து மோடி வந்து ஏர்போர்ட்டில் மெட்ராஸில் வந்தால் கவர்னர் வந்து நான் அவர் rss ஆகியால் நான் போய் ரிசீவ் பண்ண மாட்டேன்னு சொன்னார்னா நான் வந்து அவரை பாராட்டுவேன். அரசியல்வாதிகள் இவங்க யார் நம்மளை வந்துட்டு எந்த பாஷையில படிக்கணும்னு சொல்லிட்டு வற்புறுத்தி இவங்களுக்கு என்ன யோகிதம் இருக்குது, இவங்களுக்கு என்ன ரைட் இருக்குது, it's my freedom. பதவியில் உட்காந்துருக்கவங்க வாய் பேசுறது மட்டும் அழகா பேசுவாங்க, எங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்கள் ஊழல இருக்க. நம்ம நிஜமாக போய் கொடுக்கும்போது அந்த ஊழல்காரனும் இவனும் உடந்தையா இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த ஆர்எஸ் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. லாஸ்ட் மினிட்ல அவர் என்ன போடுறாரு, நான் வந்து இந்த ப்ரோக்ராம் இந்த இன்ஸ்டிடியூஷன்ல வரமாட்டேன். என்ன ரீசன்னா, இல்ல இந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து rss க்கு இடத்த கொடுத்துருக்காங்க ஃபார் கேம்ப். இல்லை இல்லை நான் rss ஏ கிடையாது.
நீங்க
That is I none of it. நான் வந்து மற்றவங்களாட்டம் சமத்துவம் சமத்துவம் சொல்லிட்டு இல்லை. நான் வந்துட்டு
லாஸ்ட் வீக் வந்து கோயம்புத்தூர்ல நடந்த அ, ஒரு விழால நீங்க கலந்துட்டு இருந்திருக்கீங்க. அதுல நடந்த நிறைய சர்ச்சைகள் பத்தி நிறைய பேர் பேசுறாங்க. ஸோ அங்க உண்மையாவே என்ன நடந்தது அதை சொல்லுங்க.
rss காரங்க வந்துட்டு ஒரு மீட்டிங் நடத்துனாங்கம்மா. They called all the schools and colleges ஓட trustees or principals. That is, நீங்கள் வந்து உங்களோட அபிப்பிராயம் ஒப்பீனியன் கொடுங்க, இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி எப்படி இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை நம்ம வழி நடத்துது, whether it's school or colleges. அப்போ வந்து நிறைய அவங்க வந்து அவங்க பெரிய பீத்திக்கிட்டாங்க, ஐநூறு பேர்லாம் வருவாங்க. ஐநூறு பேர்லாம் இல்லைம்மா, only about maybe two hundred members இருந்தாங்க. நான் வந்து ஐ நான் யூஸ்வலி அந்த மாதிரி மீட்டிங்கில் எங்களை பேச விட்டா நான் ஜென்ரலாக நான் தான் ஃபஸ்ட்டு கையில் கை எடுத்து போடுவேன். பட் இந்த தடவை நான் நினச்சேன் இல்லை எல்லாரும் பேசிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம பேசலான்னு சொல்லிட்டு. அப்போ வந்து எல்லாருமே அங்கே வந்து அவங்க எல்லாம் வந்துட்டு அவங்க ஸ்கூல் இல்லாட்டி அவங்க இன்ஸ்டியூஷனை எப்படி பப்ளிசிட்டி பண்ணலாம் இல்லாட்டி அட்வர்டைஸ் பண்ணலாம் பெருமை பீத்திட்டு இருந்தாங்க. பட் யாருமே வந்து அங்கே இந்த ஸ்டூடெண்ட்ஸு இந்த ஸ்டூடெண்ட்ஸோட பிரச்சனைகள், அந்த பேரண்ட்ஸ், அந்த குழந்தைங்களோட அப்பா அம்மா கூட இதில் பிரச்சனையில் ரொம்ப இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு அதை பற்றி யாருமே பேசல. எல்லாருமே வந்துட்டு நாங்கள் இதை நடத்துகிறோம் அதை நடத்துகிறோம் இதை நடத்துகிறோம், அதுக்கப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட் மேலே குறை சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க rss ன்னு சொல்லி. அப்போ அவங்க என்ன ஒரு அம்மா அங்கே சொல்லுது, இப்போ வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு ஜியோ போட்டிருக்குது, இந்த மாதிரி அப்பா அம்மா, that is பெற்றோர்களுக்கு பாத பூஜை பண்ணக்கூடாது ஸ்கூல்ஸில். பட் எனக்கு தெரியல எங்கே எந்த ஸ்கூல்ஸில் வந்து பெற்றோர்களை கூப்பிட்டு பாத பூஜை பண்ணுறாங்க, எனக்கு புரியல அந்த கான்டெக்ஸ்ட். அப்போ நான் அந்த அம்மா கிட்ட கேட்டேன், சரி உங்கள்கிட்ட அந்த ஜியோ காப்பி இருக்குதான்னு கேட்டு ஃபார்வர்ட். அது வந்து பேப்பரில், நியூஸ் பேப்பரில் இருக்கிற ஒரு இதுதான். பட் வந்துட்டு அப்படியே ஸ்டேட் கவர்மெண்ட் நிறுத்தியிருந்தானா ஏன் உங்களுக்கு திராணியில் போய் ஹைகோர்ட்டை மூவ் பண்ணி you take an order against the state government? ஆனால் அங்கே போய் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட மோத மாட்டாங்க. எப்படின்னா இந்த ஸ்கூல்ஸ் இன்ஸ்டியூஷன்ஸ், I think நான் ஒருத்தி தான் எல்லா மீட்டிங்லேயும், whether it is my association meeting இல்லாட்டி யாருனா ஆஃபீஸர்ஸ் நடந்தால் நான் ஓப்பனாகவே தப்பு நடந்தால் அங்கே பேசுவேன். அங்கெல்லாம் நிறைய பேர்த்துக்கு என்னை பிடிக்காது. ஏன்னா அந்த அம்மா வந்தாங்கன்னா பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு என்னோட என்னை ஜாஸ்தியாக கூப்பிட மாட்டாங்க. பட் இவங்க ஏதோ கூப்பிட்டு இருந்தாங்க. கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொருத்தர் சொல்கிறாரு, இப்போல்லாம் வந்து மூணு வயசுலேயே பிள்ளைங்கள வந்து ஸ்கூலில் போடுறாங்கன்னு சொல்லி. அவர் யோசிக்கணும், நிறைய ஒர்க்கிங் மதர்ஸ் இன்றைக்கி இருக்காங்க. அப்போ வந்து இந்த ஒர்க்கிங் மதர்ஸ் வந்துட்டு பாவம், அவங்களுக்கு வந்து மேபி அம்மா இல்லை, இல்லாட்டி மாமியார் இல்லை, இல்லாட்டி அந்த குழந்தைய வீட்டில் கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லாதப்போ அவங்க வந்து ஸ்கூல் இந்த மாதிரி க்ரெஷஸ்ஸு இல்லாட்டி இந்த ப்ளே ஸ்கூல்ஸில் போடுறாங்க. இது அவங்க சௌகரியத்துக்கு தான். அப்போ வந்து இவர் என்ன சொல்கிறாரு, இப்போ வந்து எல்லாருமே அப்படி போடுறாங்கன்னா அது வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேக்ரவுண்ட், அதை வந்து அவர் ஜென்ரலைஸ் பண்ணக்கூடாது. என்னென்னா இப்போ எனக்கு வசதி இருக்கலாம், நான் பத்து ஆயாவை வச்சுக்கலாம், ஒருத்தங்களுக்கு அந்த யாருமே இருக்க மாட்டாங்க வீட்டில். அப்போ அந்த குழந்தைய எப்படி கொ வளர்க்குதுன்னு சொல்லி. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதை பேசிட்டு இருந்தாங்க. எல்லாம் அர்த்தமில்லாத இது, யாருமே வந்துட்டு எதுவும் உருப்படியாக பேசணும்னு சொல்லி பேசலை. அப்போ ஒருத்தர் கடைசியாக almost at the end of the meeting வந்து RSS லேருந்து ஒருத்தர் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து எங்களோட ஜாயிண்ட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு எது பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் இருக்கிறோம் உங்களை வந்து காப்பாற்றுறதுக்குன்னு சொல்லி பேசி, எனக்கு வந்து கோவம் வந்துடுச்சு. கிளம்பி எழுந்திரிச்சு சொன்னேன், நீங்கள் வந்து டோ யாரையும் வந்து நீங்கள் மிஸ்கைட் பண்ணாதீங்க, நீங்கள் பொய் பேசுகிறீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் வந்து என்னோடய கேம்பஸை வந்து உங்கள் RSS ஓட கேம்புக்கு கொடுத்தேன். அப்போ வந்து எனக்கு வந்து போலீஸ்கிட்டேருந்து எனக்கு வந்து த்ரெட் இருந்துச்சு. That is உங்கள் ஆட்சி தான் அப்போது. அப்போ தான் மோடி கவர்மெண்ட் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, போலீஸ்லேருந்து ஃபோனில் வந்துட்டு நீங்கள் வந்து இந்த மீட்டிங்குக்கு இடம் கொடுக்காதீங்க, நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை பின்னால் வரும். அப்போ நான் சொன்னேன், இது நீங்கள் வந்து என்னை மிரட்டுறீங்களா இல்லாட்டி எனக்கு வந்து ஒரு ரிக்வெஸ்ட்டாக போடுறீங்களா சொல்லிட்டு அவர் சொன்னார். கொஞ்சம் அந்த டோன் வாஸ் மிரட்டல். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் ரைட்டிங்கில் போடுங்க எனக்கு, இந்த மாதிரி R S S is a banned organisation, அவங்களுக்கு நீங்கள் இடத்த கொடுக்கக்கூடாது சொன்னால் அதுக்கு நான் பதில் கொடுக்குறேன் in writing, yes or no, அது என்னோட இஷ்டம்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன், நீ போலீஸ்ன்னு சொல்லி எனக்கு எப்படி தெரியும், இந்த ஃபோனில் வருவேன், நீ நல்லா ஆளாக இருந்தால் நேரில் வந்து என்னை பார்த்துன்னு. அது சொன்னதுக்கு அந்த போலீஸ்காருக்கு கோவம் வந்துச்சு. உடனே நான் அந்த அந்த இன்சிடெண்ட்டை வந்து அன்றைக்கி இருந்த கமிஷனருக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணேன். பட் அன்றைக்கி இருந்த கமிஷனர் வந்து அவர் புதுசாக வந்து சேர்ந்துருக்காரு. And I think he was a Christian, later I came to know. So அகில அவர் ஒன்றும் கண்டுக்கல. அப்போ வந்து இந்த RSS பிஜேபிக்காரங்களையும் நான் சொன்னேன், நீங்கள் வந்து ஆட்சியிலேருந்து உங்களுக்கு தா திராணியும் இல்லை தைரியம் இல்லை, நீங்கள் தானே அந்த போலீஸ் ஹேண்டில் பண்ணணும். Because நீங்கள் வந்து என்னோடய கேம்பஸை வந்து கேட்டீங்க, நான் ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்கேன். அப்போ வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் தானே ஹேண்டில் பண்ணணும். அவங்க எதுவுமே செய்யலை. யார்? இந்த ஆர்எஸ்எஸ்காரங்க. அப்போ that was in two thousand fifteen. அப்போ டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து நாங்கள் ஃபவுண்டர்ஸ் டே ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் வந்து அப்போ இருந்த கவர்னர் ரோசையா, அந்த இயர் தான் ஜெயலலிதா அவங்க இறந்துட்டான். அப்போ அவர் வந்துட்டு எங்கள் காலேஜில் அதே ஃபவுண்டர்ஸ் டேக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வராரு. அவரோட நெவ்யூ வந்து என்னோடய கிளாஸ்மேட்டு. அப்போ வந்து அவரும் வந்துட்டு இந்த ஃபங்க்ஷன் அவருக்கும் அவரோட ஏதோ ப்ரோக்ராமுக்கு பண்ணிட்டு இருந்தார். செலவெல்லாம் நான் பண்ணிட்டேன். ஆனால் நான் ஒரே ஒரு இது சொன்னேன் என் ஃப்ரெண்டுக்கிட்ட, டே நான் வந்து கேள்விப்பட்டேன் கவர்னர் வந்து எங்கே ஃபங்க்ஷனுக்கு போனாலும் ஈவன் டாய்லெட் திறந்த போனாலும் கூட மூன்றரை லட்ச ரூபாய் வாங்குவாரம்மா, நான் அஞ்சு பைசா கொடுக்க மாட்டேன், ஈவன் ஃப்ளைட் டிக்கெட் கூட கொடுக்க மாட்டேன். அப்படி வரதானா வரட்டும், இந்த பணம் கொடுத்தெல்லாம் என் இன்ஸ்டியூஷனுக்கு யாருன்னா வரணும்னா வேண்டாம். அப்போ அவர் சொன்னார், இல்லை geetha don't worry, இதெல்லாம் என் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன். எல்லாம் ப்ரோக்ராம் இப்போ நாளைக்கு தான் ப்ரோக்ராம்னா இன்றைக்கி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, எல்லாம் இந்த ஸ்டேஜ் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. லாஸ்ட் மினிட்ல அவர் என்ன போடுறாரு, இந்த மாதிரி வந்து நான் வந்து இந்த ப்ரோக்ராம் இந்த இன்ஸ்டியூஷனில் வரமாட்டேன். என்ன ரீசன்னா, இல்லை இந்த இன்ஸ்டியூஷன் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு இந்த இடத்த கொடுத்துருக்காங்க ஃபார் கேம்ப்புன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன், ask him to put it in writing, இந்த மாதிரி வரமாட்டேன் because it's an R S S support பண்ணது இல்லை, because I'm not a supporter, but they asked the place. நான் வந்து கிறிஸ்டின்ஸ்க்கும் கொடுப்பேன், முஸ்லீம்ஸ்க்கும் கொடுப்பேன், யார் கேட்டாலும் நான் கொடுப்பேன், என்னோட அது ஃப்ரீயாக தான் கொடுப்பேன்.
மேம், ஆனா இதெல்லாம் தாண்டி உங்க மேல ஒரு R S S சாயம் பூசும்போது அது உங்களுக்கு எப்படி இருக்கு? நீங்க
இல்லை இல்லை நான் ஆர்எஸ்எஸ்ஸே கிடையாது. That is I none of it. நான் வந்து மற்றவங்களாட்டம் சமத்துவம் சமத்துவம் சொல்லிட்டு இல்லை. நான் வந்துட்டு அந்த ஆர்எஸ்எஸ்ல என்ன நல்லா இருக்குதோ, because I remember நான் வந்து I was a student of university nineteen seventy seven. ஒரு பெரிய சைக்ளோன் அடிச்சுது. அப்போ வந்து அது வந்து மெட்ராஸ் அடிக்கும்னு சொல்லிட்டு கடைசியில் போய் மசிலிப்பட்டினத்தில் அடிச்சுது. அப்போ வந்து ஏதோ வரலாறு காணாத நூறு வருஷத்தில் டேமேஜ், அவ்வளோ நிறைய பேர் இறந்தாங்க. அப்போ வந்து அந்த அந்த ஏரியாவில் வந்து சோஷியல் ஒர்க்குன்னு வந்து பண்ணவங்க வந்து ஒன்று வந்து ரெட் கிராஸும் ஒன்று வந்து R S S. அப்போல்லாம் ஆர்எஸ்எஸ்னால் யாருக்குமே தெரியாது. நான் வந்து கொஞ்சம் சோஷியல் ஒர்க் பண்ணுவேன். அப்போ தான் that is when I came to know about R S S. அதுக்கப்புறம் அவங்க வந்து ரெண்டு மூணு ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்காங்க. That is இந்த ஒரு வில்லேஜில் ஒரு டீச்சர், that is வில்லேஜில் ஸ்கூலே இருக்காது. அப்போ ஒரு படித்த லேடி இருந்தால் அந்த லேடி வந்து அங்கே இருக்க குழந்தைங்கள க இது கொடுப்பாங்க, அவங்களுக்கு ஒரு கம்ப்யூட்டர் கொடுத்து கற்றுக் கொடுப்பாங்க. That is what எந்த குழந்தைங்களுக்கு எது இம்பார்ட்டன்ட்டு, இந்த ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபி எல்லாம் படிக்க வைக்காம கணினி, that is computer, அதுக்கப்புறம் லிட்டில் பிட் ஆஃப் மேத்ஸ், நம்ம இங்கிலீஷ், நம்ம ஹிந்தி. அப்போ தான் அந்த குழந்தைக்கு நாளைக்கு ஒரு வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த இதில் I was helping them. அதே மாதிரி ஃபியூ அதர் ப்ரோக்ராம்ஸ். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸு பெரிய காலேஜஸில் கோயம்புத்தூரில் படிச்சுட்டு இருந்தாங்க. பட் அந்த காலேஜஸ் அவங்க ஏபிவிபி மெம்பர்ஸ்ன்னு சொல்லி அவங்கள வந்து ஹாஸ்டலில் வெஜ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து இந்த ஆர்எஸ்எஸ்காரங்க என்கிட்ட ஏபிவிபியோட பிரசிடென்ட், அப்போ தமிழ்நாடு அல்ல இந்தியா ஆல் இந்தியா பிரசிடெண்ட்டாக என்கிட்ட கூப்பிட்டு கீதா நான் ஃப்ரீயாகவே கொடுத்தேன். ஏன்னா தே வேர் குட் ஸ்டூடெண்ட்ஸ். அப்போல்லாம் எந்த காலேஜும் அப்போல்லாம் எந்த ஆர்எஸ்எஸ்காரனுக்கு பண்ணல.
இப்போ இவங்க ஆட்சியில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இன்ஸ்டியூஷனும் அவனை போய் காக்கா பிடிக்கிறதுக்கு. எனக்கு காக்காவும் பிடிக்க வேணாம், ரெண்டும் வேணாம், நான் நல்லதுக்காக நான் செய்வேன். அப்போ நான் அந்த ஆளை பிடிச்சி எகிரி விட்டேன். நான் பேசினவரை, நீங்கள் என்ன காப்பாற்றுறீங்க, இந்த மாதிரி எனக்கு போலீஸ் பிரச்சனை பண்ணுச்சு, அதுக்கப்புறம் கவர்னர் வந்து என்னோட இதுக்கு because I am a supporter, நான் இதே கேள்வி கேட்டேன் கவர்னரை.
cancel பண்ணிட்டேன்.
நாளைக்கு வந்து மோடி வந்து ஏர்போர்ட்டில் மெட்ராஸில் வந்தால் கவர்னர் வந்து நான் அவர் rss ஆகியால் நான் போய் ரிசீவ் பண்ண மாட்டேன்னு சொன்னார்னா நான் வந்து அவரை பாராட்டுறேன். ஏன்னா அதுதான் stand. Because Modi is also an R S S, அந்த பிரச்சாரக்கோ ஏதோ ஒரு இது. அப்போ வந்து அவங்க வாயை மூடிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் பேச்சுக்கு சொன்னேன், நாளைக்கு வந்து இதே மோடி நாளைக்கு கோயம்புத்தூரில் இதே போலீஸ் ஸ்டேஷன் இந்த ஏரியாக்குள்ளார் வந்தார்னா இந்த போலீஸ்காரங்க மோடிக்கு செக்யூரிட்டி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் செக்யூரிட்டி கேட்டிருந்தா இந்த இதெல்லாம் லொல்லு பேசினானுங்க. நான் என்னோடய வாய் முகூர்த்தமாக என்னமோ கரெக்டாக சொன்ன அடுத்த ஜான்வரி, டிசம்பரில் அப்புறம் ஜான்வரியில் வந்து ஆர் ஃபெப்ரவரி மோடி வந்து கோயம்புத்தூரில் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் அஞ்சு வருஷமாக ஓப்பன் பண்ணாத ஹாஸ்பிட்டல் நான் சொல்லி, because நான் சொன்னேன் அறுநூற்றி ஐம்பது கோடி செலவு பண்ணி அந்த ஹாஸ்பிட்டல் சும்மா கிடக்குது, அதனால ஏன் இது நீங்கள் நீங்களாம் நல்லது பண்ணுறேன்னு சொல்கிறீங்களா? ஆர்எஸ்எஸ்காரங்கிட்ட கேட்டேன். அப்போ நீங்கள் இதெல்லாம் தானே பண்ணணும் மக்களுக்குன்னு சொல்லி மோடி வந்து ஓப்பன் பண்ண வந்தார். அப்போ அதே போலீஸ் ஸ்டேஷன் அதே இது, அப்போ மோடியை போய் ரிசீவ் பண்ணீங்கல்ல செக்யூரிட்டி எல்லாம். அப்போ என் காலேஜில் வந்து கேட்டாங்க செக்யூரிட்டிக்கு, ஏன்னா மோடியோட மீட்டிங் வந்து என்னோடய காலேஜ்லேருந்து பத்தடியில். அப்போ வந்து அவரோட யூ உயிருக்குதுன்னு சொல்லி மேலேருந்து போலீஸ் இது செக்யூரிட்டி கொடுக்கணும். நான் சொன்னேன் I won't give. நான் வந்து என்னோட பிள்ளைங்களுக்கு செக்யூரிட்டி கேட்டப்ப நீங்கள் கொடுக்கல. அப்போ என்ன சொன்னீங்க, R S S is a banned organisation. So according to me even Modi இப்போ பிரைம் மினிஸ்டர் இருந்தார், அவரும் rss. அப்போ அவர் வந்து நீங்கள் வந்து பேன் சொல்லி பேசணும், அந்த தைரியம் அவர்கிட்ட பேசுனீங்கன்னா நான் ஏற்றுக்கிறேன். So I refuse to give. அவங்களுக்கு கார் பார்க்கிங் ஸ்பேஸும் ரெஃப்யூஸ் பண்ண செக்யூரிட்டி. கடைசியில் ஆல் the police officers வந்து என்னை கெஞ்சி கூத்தாடி அதுக்கப்புறம் சரி போங்கன்னு சொல்லிட்டு விட்டேன். அப்போ வந்து இவங்களுக்கு தெரியறதில்ல, அவங்க செய்யறது அவங்களுக்கே திருப்பி வரும். அது எனக்கு ஒரு லக் இருக்குது. அதான் நான் சொல்கிறேன், இப்போ எப்படி இந்த மாசு இந்த இவங்கெல்லாம் வந்துட்டு ஈவன் இந்த கவர்னர், இதுக்கு முன்னால் இருந்த ஒரு கவர்னர் இருக்குடா, நான் போய் ஒரு பத்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் ஊழலை பற்றி, பழைய கவர்மெண்ட் பற்றி. எனக்கு அப்புறம் தான் போய் அன்புமணி கொடுத்தாரு. அப்போ வந்துட்டு அந்த கவர்னர் என்னை மிரட்டுறாரு, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஊழல் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்தா உங்கள் மேலே அவங்க வந்து கேஸ் டெஃபமேஷன் போட்டால் போட்டுட்டு போகட்டும். அவர் ஏதோ நம்ம ஏதோ பயந்தாங்குழிங்கன்னு நினச்சிருந்தாரு. ஏன்னா அங்கே வந்தவங்க எல்லாருமே அவருக்கு வந்து மாலை போட்டாங்க, ஃப்ரூட்ஸ் கொண்டு வந்தாங்க, இது போட்டாங்க, என்ன இந்த ஷால்வை. எனக்கு I don't believe in all these things. நான் யார் விஐபி பார்க்க போனால் நான் வந்து இந்த ஷால்வை இந்த இதெல்லாம் காக்கா பிடிக்கிறது பண்ண மாட்டேன். அப்போ அப்போவே அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு மூஞ்சி. அப்போ நான் இது கொடுத்தப்ப அப்போ இந்த பதவியில் உட்காந்துருக்கவங்க வாய் பேசுறது மட்டும் அழகாக பேசுவாங்க, நாங்கள் வந்து ஊழல் எங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்கள் ஊழலில் இருக்க. நம்ம நிஜமாக போய் கொடுக்கும்போது அந்த ஊழல்காரனும் இவனும் உடந்தையாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த rss அன்னைக்கு பிடிச்சி எகிரி விட்டுட்டேன். நான் சொன்னேன், நீங்கள் வந்துட்டு தேவையில்லாததெல்லாம் எல்லோரும் பேசிட்டீங்க. நிஜமாகவே இப்போ குழந்தைங்களுக்கு மெயின் ப்ராப்ளம் என்ன, இப்போ வந்து ஸ்கூல்ஸில் இருக்க ஃபீஸு இப்போ இது வந்து இப்போ நீயா நானா ப்ரோக்ராமில் அன்றைக்கி நடந்தது. நிஜமாக அந்த கிளிப்பும் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போ வந்துட்டு நடுத்தர பேரண்ட்ஸ்லாம் எப்படி சொல்கிறாங்க, நாங்கள் கடன் வாங்கி ஒரு குழந்தை படிக்க வைக்கிறதுக்கே கஷ்டப்படுறோம், ரெண்டு குழந்தையெல்லாம் எப்படி படிக்க வைக்கிறது, நாங்கள் வந்து வீட்டை அடமானம் வச்சுருக்கோம், நகையை அடமானம் வச்சுருக்கோம். அப்போ ஸ்கூல் நடத்துறது ஒரு பொம்பளை சொல்லுது, இல்லை இல்லை இந்த லேண்டெல்லாம் எவ்வளோ எக்ஸ்பென்சிவ் இது அது. அப்போ அதில் ஒருத்தர் கேட்குறாரு, ஏன் பத்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வசதி இருக்குதுல்ல, அப்போ லாபம் இல்லாமையா பத்து ஸ்கூல்? அவர் கேட்ட கேள்வி சூப்பர் கேள்வி, நிஜமாக நியாயமாக கேட்டார். அப்போ வந்துட்டு இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் யாருக்கு பெர்மிஷன் கொடுக்குறா? இந்த மாதிரி டொனேஷன் வாங்குறது ஊழல் பண்ணுறவங்களுக்கு தான். My main problem நான் என்ன பேச ஆரம்பித்தேன்னா, இப்போ மற்ற மாநிலத்துலேருந்து பிள்ளைங்க நம்ம மாநிலத்துக்கு வரும்போது, சப்போஸ் கேரளாலேருந்து வந்தால் அந்த பிள்ளை வந்து மலையாளம் மீடியம்லையோ இல்லை கர்நாடகாலேருந்தால் Kannada medium, Telugu medium from ஆந்திரானா, அந்த பிள்ளைங்க அவங்க அப்பா அம்மா திருப்பி லைக் விதி இதாக இவங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே படிக்கும்போது அவங்களுக்கு வசதி இல்லாதப்போ அவங்க போய் ஒரு கார்ப்பரேஷன் ஸ்கூலில் படிக்கணுன்னா அங்கே தமிழ் மீடியம் தான் கொடுக்குறாங்க.
Tamil.
இப்போ அந்த ஊர்லேயும் அவங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம் கொடுத்துருக்க மாட்டாங்க, அவங்க வந்து அந்த கன்னட மீடியத்துலையோ மலையாளத்து படிப்பாங்க. இங்கே வருமா அந்த குழந்தைங்க கஷ்டப்படுறாங்க. இதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன ஒரு தீர்வு கொடுக்கும்? இது நான் பிள்ளைங்களுக்காக நியாயமாக கேட்டேன். அப்போ வந்துட்டு அந்த ஆர்எஸ்எஸ்காருக்கு அது பிடிக்கல. ஆனால் உடனே அவர் என்னை கட் பண்ணார். நான் இனிமேல் I don't care, வந்துட்டு நான் பேசுறது பேசியே தான் தீருவேன். வந்துட்டு இது வந்து மக்களுக்காக நம்ம பேசுகிறோம். இப்போ நான் வந்து போய் ஸ்கூல் படிக்க போகிறதில்ல. அதே மாதிரி நாளைக்கு வந்துட்டு எனக்கு பேரன் பேத்தி இருக்குதோ இல்லையோ அது இதுன்னு சொல்லிட்டு எனக்கு வசதி இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த திமிரும் இருக்கக்கூடாது. ஏன்னா இது பாமர மக்கள். இப்போ நம்ம வந்து நான் வந்து I want to be the voice of the voiceless, that is குரலற்றோருக்கு நான் குரல் கொடுக்க தான் நான் விரும்புகிறேன். தவிர்த்துட்டு நம்ம வந்துட்டு வசதி பதவி இருக்கவனுக்கு நம்ம குரல் கொடுக்குறது வேஸ்ட் ஆஃப் டைம். அப்போ வந்து இந்த எஜுகேஷன் பாலிசின்னு சொல்லிட்டு இந்த என்இ என்ன நியூ எஜுகேஷன் பாலிசின்னு சொல்லி அதில் அவன் என்ன வற்புறுத்துறான்னா, தாய்மொழியில தான் எல்லாரும் படிக்கணும். தாய்மொழி ஆட்டோமேட்டிக்காக வீட்டில் தாய்மொழி வந்துடும். அப்போ நீ ஏன் அதை வற்புறுத்துறப்போ ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு தாய்மொழி இருக்கும்போது கடைசியில் எந்த மீடியத்தில் நீ படிக்க வைக்க போகிற? இந்த ஒரு இது அறிவே இல்லாமல் இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து என்னோட கேள்வி வந்து அரசியல்வாதிகள் இவங்க யார் நம்மளை வந்துட்டு எந்த பாஷையில் படிக்கணும்னு சொல்லிட்டு வற்புறுத்தி இவங்களுக்கு என்ன யோகிதம் இருக்குது, இவங்களுக்கு என்ன ரைட் இருக்குது? It's my freedom, it's my right. நான் எந்த பாஷையில் படிக்கணும்னா அது என்னோட இஷ்டம். நாளைக்கு வந்து என்னோட வாழ்க்கை. நான் தான் சொல்கிறேன், நான் நிறைய பிள்ளைங்க பாவம் இந்த தமிழ் மீடியமில் படித்து போட்டு அவங்களுக்கு வேலை வாய்ப்பே கிடைக்காம எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதை பற்றி யாருமே பேசுறதில்ல. ஆனால் சும்மா வந்துடுவாங்க பெரிய எல்லாரும். நிறைய பேர் ஐவ் சீன் நல்லா இப்போ லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இந்த மீட்டிங்ஸில் பெருசாக ஷோ பண்ணுறதுக்கு, ஏன்னா அவங்கள காக்கா பிடிக்கிறது. அதனால் இந்த இது இந்த ஆட்சியாளர்கள் நீங்கள் பதவியில் உட்காந்துருக்கும் போது நீங்கள் வந்து உங்கள் திமிர் தெனா வெட்டெல்லாம் ரொம்ப நாளைக்கு அந்த அஞ்சு வருஷத்துக்கு தான் உங்கள் திமிர் தெனா இல்லை, உங்கள் உயிர் இருக்கிற போது தான் இந்த திமிர் தெனா வெட்டு. அதுக்கப்புறம் உங்களை மிதிக்கிறதுக்கு ஒரு சக்தி வந்தே தீரும். இது வந்து ஒரு warning for all the politicians, bureaucrats and the corrupt corporates. That is மக்கள் வந்துட்டு ஒரு சக்தி. That is மக்கள் வந்து ம சொல்லுவாங்க மக்கள் சக்தி மகேசன் சக்தின்னு சொல்லி. இந்த மக்கள் திரண்டுனாங்கன்னா எந்த நாடும் தாங்காது. இது நான் என்னோடய பேட்டியில் ஃபார் கலிஃபோர்னியாவுக்கு சொல்லியிருக்கிறேன் ரெண்டு நாலு வருஷத்துக்கு முன்னால். இந்த மாதிரி நெருப்பு வந்துச்சுன்னா அமெரிக்காவாலையும் தாக்கு பிடிக்க முடியாது. இன்றைக்கி நடக்குது. ஆகிய யாரோ ஒரு வார்த்தை எங்கேயோ வலிக்கும். அதே மாதிரி தான் நான் இந்தியாவுக்கும் சொல்லிக்கிறேன், மக்கள் திருப்பி திரண்டுனாங்கன்னா இந்த அரசியல்வாதிகள்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.